எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு செப்டம்பர் இந்த இரண்டு நாட்களும் நள்ளிரவு தழுவிய ஒரு சந்திர கிரகணம். இது ஐநூறு ஆண்டுகள் கழித்து மிக மிக சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. சரி, மாத பலன் வார பலன்களுக்கு நடுவில் சந்திர கிரக கிரகணத்திற்கென்று ஒரு தனி பலன் தேவையா என்றால் நிச்சயம். ஏனென்றால் உங்களுக்கு எளிதிலே புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், சந்திரன் நிகழ்த்தக்கூடிய செவ்வாயும் கூட சில சமயத்திலே கிரகணத்தை பற்றி சொன்னாலும் கூட இந்த செவ்வாயும் கூட அது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்தும். பூமியில ஏற்படுத்தக்கூடிய நீர் சார்ந்த நிலம் சார்ந்த நிலநடுக்கம் அல்லது பேரலைகள், ஆழி பேரலைகள் எல்லாம் ஒரு நொடியில்தான் ஏற்படும். அந்த ஒரு நொடி பயன் என்பது சீர் செய்வதற்கு பல காலம் பிடிக்கும். நாம் சுனாமியை பார்த்திருக்கின்றோம். ஆகையினால் ஆழி பேரலைகள் தான் மாற்றி அமைக்கிறது. அதனைத்தான் ஆங்கிலத்திலும் ஆர்மகெடான் என்று சொல்வார்கள், அதாவது பேரழிவு என்று சொல்வார்கள். ஆனால் பொறுமை கையா கையாண்டீர்கள் என்றால், ஒரு விஷயம் பிரச்சனை இருக்கும் என்று தெரிந்தால் அதை நாம் பெரும்பாலும் அவாய்ட் செய்வோம், தொடமாட்டோம். இந்த சந்திர கிரகணமானது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரமானது ஒரு நிகழ்வு. இது வானியல் பிரபஞ்சத்தின் விதிகளின் அடிப்படையில இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தின் அற்புதம். சந்திரன் வெண்மையாக தோன்றக்கூடியவன் செம்மையாக தோன்றுவது என்பதும் நாம் இங்கிருந்து காணக்கூடிய நிலையில ஒரு ஆங்கில அறிவியல் நிபுணர் ராலி ஸ்கேட்டரிங் என்று சொல்வார்கள், ஒளி சிதறல். ஒளி சிதறலின் அடிப்படையில நீல நிறமானது வானத்திலே அதிகம் சிதறடிக்கப்படக்கூடிய காரணத்தினால் வானமும் கடல் நீரும் நாம் நீளமாக காண்கின்றோம். உண்மையில் அது நீளம் அல்ல. அதேபோல் இந்த சந்திரன் நீண்ட நெடுந்தொலைவிலே இருக்கும்போது செம்மை நிறமானது அதிகமாக சிதறடிக்கப்பட்டு அங்கு செம்மையாக தெரியக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அதனால்தான் இதை ஆங்கிலத்திலே பிளட் மூன் என்று சொல்வார்கள். நான் இரத்த சந்திரன் என்று சொல்கின்றேன். சரி, இது சக்திகளை எப்படி அற்புதமாய் தரும் என்றால், சந்திரன் தான் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி ஆற்றலை தரக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இருப்பார். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் செய்தீர்கள் என்றால், அதாவது அந்த ஒரு நொடி பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் சிக்கல் ஏற்படும். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஆகிய நாட்களினுடைய நல் இரவை தழுவி நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பம் மற்றும் சிம்ம ராசி இந்த லைன் இந்த லைன் இந்த அச்சில நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்கிறது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒரு கிரகணம் கும்ப ராசியிலே சந்திரன், ராகு மற்றும் சனி பகவான் மீனத்தில் தான் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அந்த பலனை நீங்கள் கும்பத்திலே பார்க்க முடியும் வாக்கியத்தின்படி பார்க்கும்போது. இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது எப்போது என்றால் வரலாற்றில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டில் தான் நிகழ்ந்தது. சரி, அதனால் எப்படி மிக சக்தி வாய்ந்தது என்று பார்ப்போம். வரலாற்று சுவடுகள் எடுத்து பார்க்கும்போது இந்தியா பேரரசில தனித்தனியாக பல மன்னர்கள், பல குறுநில மன்னர்கள், இரண்டு தெருவிற்கு ஒரு குறுநில மன்னர் என்று கூட இருந்திருக்கிறார்கள். ஆகினால பல்லாயிரக்கணக்கான மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததை முகலாய சாம்ராஜ்யத்திற்கான அந்த விரிவாக்கத்தை துவக்க இந்த கிரகண சம்பவங்கள் எல்லாம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல இந்த காலகட்டத்தில நிகழ்ந்ததுதான். அது மட்டுமல்ல, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல கும்ப ராசியில் பல கிரகங்கள் இங்கு ஒன்றிணைந்தது, மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தியது. ஒரு சாம்ராஜ்யத்தையே இந்திய துணைக்கண்டமே முகலாய சாம்ராஜ்யத்திற்குள் சென்றது. ஆகையினால் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய முயற்சியின் மூலமாக வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகணம் தரும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரத்திற்கு இந்த கிரகணத்தில் பீடித்திருக்கக்கூடிய நேரத்துல உணர்வு பூர்வமாக எதையும் செய்து விடாமல் இருப்பது, உணர்ச்சி பொங்க எதையும் செய்து விடாமல் இருப்பது சிறப்பு. இந்த கிரகணமானது நிகழக்கூடியது பெரும்பாலுமான லக்னம் என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசி மனையிலே அமைகிறது. ரிஷபராசி மனை உங்களுக்கு எந்த பாவகத்திலே அமைந்திருக்கிறதோ அதிலே பெரும் நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்தவரை மேஷராசி என்பர்களே பல நிலைகளிலே வெற்றியை தரும். ஆனால் கையில் உள்ள பணத்தை சேமிக்கக்கூடிய அந்த நிலை, அந்த நிலைக்கு நீங்கள் மாற வேண்டும். வீண் விரய செலவுகள், ஆடம்பர செலவுகள், தேவையற்ற செலவுகள், வீண் வம்பு வழக்கு எல்லாம் இவையெல்லாம் விடுத்து வெற்றிக்கான வழிகளை மட்டும் நீங்கள் நாட வேண்டும். அதேபோல் பேச்சிலும் நன்மை, உண்மை, நல்ல வார்த்தைகள் என்று இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான நிலையை லக்னமாக கொண்டு இந்த கிரகணத்தினுடைய நேரம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் நிலையில ராசியினுடைய நான்காம் இடத்து அதிபதி ராகுவோடு இணைந்து இந்த கிரகணம் ஏற்படுவது. ஆகினால் வெற்றியை பெற வேண்டும் என்று, லாபத்தை பெற வேண்டும் என்று எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு முயற்சியில வெற்றி. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது.
நான்காம் இடத்துல சுக்கிரன் இருப்பது, அதோடு கூட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருப்பது, உங்களுடைய ராசிநாதன் தான். தொடர் முயற்சி, தொடர் உழைப்பு இந்த நேரத்துல இருக்கும்போது எந்த ஒரு விஷயமானாலும் நல்ல விஷயத்தை பாசிட்டிவாக நினைத்து வெற்றிக்காக பாடுபடும் போது வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்ர சனியினுடைய பார்வையிலே இருக்கும்போது ஏற்படக்கூடிய கிரகணம் என்பது இந்த நேரத்தில சிறிது தவறும் செய்யாமல் நல்ல விஷயத்தையே கிரகண நேரத்திலும் சரி, கிரகணம் பீடித்திருக்கும் போதும் சரி, அதை தொடர்ந்து சந்திரன் மீண்டும் அந்த கிரகண நிலைக்கே வரும்போது ஒரு மாதம் வரை நல்ல விஷயங்களிலே முயற்சி, தொடர் முயற்சி என்று இருக்கும்போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். கிரகண நேரத்திலே அமைந்திருக்கக்கூடிய நவாச யோகங்களினுடைய அற்புதமான செல்வ செழிப்பு, புகழ், குழந்தைகளின் மூலமாக நலன், இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய கல்வி பருவத்திலே இருக்கிறீர்கள் என்றால் அல்லது உங்கள் வீட்டிலே கல்வி சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த தொழில் இருக்கிறது என்றால் அதுல புதிய யுக்திகளை எல்லாம் புகுத்தி மிகப்பெரிய ஒரு தன தானிய சம்பத்தை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச அல்லது வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற விஷயங்களிலே தேவை பணம் சம்பாதிக்க முடியும், லாபம் என்றால் மட்டும் அந்த பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். அல்லது தேவையற்ற பயணங்கள், உல்லாச பயணங்களாக இருந்தால் அவற்றை தவிர்த்து அதை சேமிப்பாக மாற்ற வேண்டிய தருணம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு விதமான உறவு, புதிய நட்பு, புதிய உறவு, புதிய பழக்கம், புதிய உணவு, உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் ஆட்படாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். முடிந்தால் எளிய தான தர்மங்கள், வெள்ளை நிற வேஷ்டி சட்டைகள் போன்றவற்றை தேவையானவர்களுக்கு அன்பளிப்பாக தருவது சிறப்பை ஏற்படுத்தும். தொடர் உழைப்பு, அந்த உழைப்பு, வேர்வை சிந்தக்கூடிய உழைப்பு, உடல்நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, இவையெல்லாம் இருப்பது சிறப்பு. பொறுமையின்மை, உணர்ச்சி வசப்படுவது, இவற்றை முழுவதுமாகவே நீங்கள் தவிர்த்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக குபேர யோகம் என்பது இருக்கும். வீண் விரய செலவுகள், ஷோ, அதாவது ஆடம்பரத்திற்காக அடுத்தவர்களுக்கு காட்டிக் கொள்வதற்கான செலவுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். பொறுமை சோதிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படலாம், ஆனாலும் கூட அதிலே வெற்றி பெறுவது என்பது மிக முக்கியம். யாருக்கும் கைப்பணத்தை கடனாக கொடுக்காதீர்கள். திடீரென்று ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து சாதித்து விடலாம், அதிக லாபம் என்று ஆசை காட்டினார்கள் என்றால் அதிலும் கூட சென்று சிக்காமல் இருப்பது. வாழ்க்கையிலே எந்த விஷயத்திற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டுமோ அந்த விஷயத்திற்கு நேரத்தை ஒதுக்கி மற்ற தேவையற்ற விஷயங்களிலிருந்து அகன்று ஒரு பொறுமை ஓய்வோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் அதிகமாக இருக்கும். ஆகையினால் இது ஐநூறு ஆண்டுகள் கழித்து என்று சொல்கிறேன். அது நமக்கு என்ன தெரியுமா என்றால் வரலாற்று சுவடுகள் சொல்கிறது.
ஒரு சாம்ராஜ்யத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முயற்சி என்றால் அதிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு முருகன் வழிபாடு செய்வது, ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அதுவும் குறிப்பாக உக்ர தெய்வ சன்னிதானங்களில் மென்மேலும் வெற்றியை தரும். நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. அதுவும் இந்த சமயத்துல எது உதவவில்லையோ, எது கைப்பணத்தை குறைக்கிறதோ, எது லாபத்தை குறைக்கிறதோ, எது பெரியவர்களிடம் புகழை குறைக்கிறதோ, நன்மதிப்பை குறைக்கிறதோ, அவற்றிலிருந்து அகன்று நன்மையை நாடி செயல்படும் போது லாபம் நிச்சயம், நற்புகழ் நிச்சயம். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.